PRIME INDIA தொலைக்காட்சியின் கேள்வியும் பதிலும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உடனே தொடர்பு கொள்ளவும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு.
குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு மாபெரும் முயற்சி சென்னையில் வெற்றி பெற்றுள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜெய்ஹிந்த் சிலம்பம் கூடம் மாணவ மாணவியர்கள் கண்களை கட்டிக்கொண்டு இடைவிடாமல் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை படைத்துள்ளனர். உதவிடுவோம் மனிதா அறக்கட்டளை மற்றும் Indian Book of World Record ஆகியவை இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் இளம் சிலம்ப வீரர்கள் சரியாக ஆயிரத்தி எண்ணூறு வினாடிகள், அதாவது முப்பது நிமிடங்கள் கண்ணை கட்டிய நிலையில் சிலம்பம் சுழற்றி தங்கள் திறமையையும் சமூக பொறுப்பையும் நிரூபித்துள்ளனர். சாதனை நிகழ்வினை துவக்கி வைக்க திரு ஹரிச்சந்திரன், திரு மகேஷ்குமார், உதவிடுவோம் மனிதா அறக்கட்டளையின் திருமதி சரிதா யாகேஷ்குமார் மற்றும் திரு யு விஜயன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டினர். இந்த அசாத்தியமான செயல் மூலம் கல்வி கற்க வேண்டிய வயதில் உள்ள குழந்தை தொழிலாளர்களின் அவல நிலை குறித்து சமூகத்தின் கவனத்தை ஈர்க்க முடிந்துள்ளதாக ஏற்பாட்டுக் குழுவினர் பெருமிதம் தெரிவித்தனர்.
PRIME INDIA தொலைக்காட்சியின் கேள்வியும் பதிலும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உடனே தொடர்பு கொள்ளவும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு.